ஒரு காலத்தில் ஜிராஃப்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிந்த ஒரு தொலைதூர நாட்டில் வேன்ஷு என்ற ஆர்வமிக்க சிறிய ஜிராஃப் வாழ்ந்தாள். அவளது உயரமான, நீண்ட கழுத்துடைய அவள் தோழிகளுடன் விளையாடுவதில்லை. மாறாக வேன்சுக்கு நட்சத்திரங்களில் அதிக ஆர்வம் இருந்தது. ஒவ்வொரு இரவும் அவள் வானத்தை பார்த்து மிக நெருக்கமாக இருந்தாலும் மிக தொலைவில் இருப்பது போல் தோன்றிய ஒளிரும் விளக்குகளைப் பற்றி யோசிப்பாள். ஒரு மாலை வேன்ஷு நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தபோது அமானுஷ்ய ஒளியுடன் ஒளிரும் ஒரு குறிப்பிட்ட பிரகாசமான நட்சத்திரத்தை அவள் கவனித்தாள். அந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது என்று அவள் தனக்குள் நினைத்தாள். அந்த நட்சத்திரம் அவளது கனவுகளில் வந்து அவளை ஒரு அழகான கிரகத்திற்கு அழைத்தது. அடுத்த நாள் வேன்ஷு அந்த மர்ம நட்சத்திரத்தை பற்றி மேலும் அறிய ஒரு பயணம் மேற்கொள்ள முடிவு செய்தாள். நட்சத்திர கூட்டங்களின் வரைபடத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவள் நடக்கத் தொடங்கினாள். நாட்கள் வாரங்களாக மாறின, மேலும் வேன்சின் பயணம் நீண்டதும் கடினமானதும் ஆகும். அவள் விரிந்த பாலைவனங்களை கடந்து உயரமான மலைகளை ஏறி ஆழமான ஆறுகளை கடந்தாள். இறுதியாக அவள் ஒரு மாயாஜால வாயிலை அடைந்தாள். வாயிலை திறந்ததும் அவள் ஒரு அழகான ஒளிரும் உலகில் நுழைந்தாள். அதுதான் அவள் கனவு கண்ட நட்சத்திரம். ஆனால் வேன்ஷு விரைவில் கிரகத்தின் உண்மையான தன்மையை கண்டறிந்தாள். வீனஸ் மிகவும் சூடானது மற்றும் வறண்டது. அதன் வளிமண்டலம் நச்சுத்தன்மை வாய்ந்தது, மேலும் அதன் மேற்பரப்பு எரிமலைகளால் நிறைந்திருந்தது. வளிமண்டலம் மிகவும் தடிமனாக இருப்பதால் அதன் மேற்பரப்பில் 90 விழுக்காடு சூரிய ஒளி மட்டுமே செல்கிறது. இதனால் வீனஸின் மேற்பரப்பு மிகவும் இருட்டாக இருக்கும். வீனஸ் வளிமண்டலத்தில் மிகவும் அதிக அழுத்தம் உள்ளது. இது பூமியின் கடலின் ஆழத்தில் 900 மீட்டர் ஆழத்தில் உள்ள அழுத்தத்தை விட அதிகமாக உள்ளது. வீனஸ் வளிமண்டலத்தில் சல்பூரிக் அமிலம் உள்ளது. இது மழை பெய்து வீனஸின் மேற்பரப்பில் அமில கடல்களை உருவாக்குகிறது. வீனஸ் வளிமண்டலத்தில் காற்று மிகவும் வேகமாக வீசுகிறது. இது பூமியின் காற்றை விட 10 மடங்கு வேகமாக வீசுகிறது. வீனஸ் வளிமண்டலத்தில் மின்னல் இடிக்கும். இது பூமியின் மின்னலை விட 10 மடங்கு அதிகமாக இடிக்கும். வீனஸ் வளிமண்டலத்தில் வானவில் உருவாகாது. இதற்கு காரணம் வீனஸின் வளிமண்டலத்தில் நீர் நீராவிகள் இல்லை. வீனஸில் வளிமண்டலத்தில் ஒளி வளைந்து செல்கிறது. இதனால் வீனஸில் சூரியன் பூமியில் பார்க்கும் விதத்தில் பார்க்க முடியாது. வீனஸ் கிரகம் வளிமண்டலத்தில் சூரியன் கருப்பு நிறத்தில் தெரியும். இதற்கு காரணம் வீனஸின் வளிமண்டலத்தில் சூரிய ஒளி சிதறடிக்கப்படுகிறது. வீனஸ் கிரகம் வளிமண்டலத்தில் சூரியன் மேற்கில் உதித்து கிழக்கில் மறையும். இதற்கு காரணம் வீனஸின் சுழற்சி திசை பூமிக்கு எதிர் திசையில் உள்ளது. அவளது கனவு கிரகம் உண்மையில் வாழ முடியாத ஒரு இடம் என்பதை அவள் புரிந்து கொண்டாள்.
வேன்ஷு மிகவும் ஏமாற்றமடைந்தாள். ஆனால் அவள் தனது பயணத்திலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொண்டாள். அவள் உண்மையான நட்பு மற்றும் வீட்டின் முக்கியத்துவத்தை உணர்ந்தாள். தனது நண்பர்களையும் குடும்பத்தையும் நினைத்துக்கொண்டு வேன்ஷு வீடு திரும்ப முடிவு செய்தாள். அவள் மாயாஜால வாயிலை கடந்து தன் வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் வேன்ஷு தனது அனுபவங்களை தனது நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டாள். அவளது கதை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அன்று முதல் வேன்ஷு வானத்தை பார்க்கும்போது அவள் தனது பயணத்தை நினைவுபடுத்திக் கொண்டாள்.